அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எப்படி கொடுப்பது, அமாவாசை நாளில் மறந்து கூட இந்த ஆறு பொருள்களை வாங்கக்கூடாது, அது எந்த மாதிரியான பொருள், எப்படி தர்ப்பணம் கொடுப்பது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது அவர்களுடைய கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறையின் பெயர்களை அறிந்து கொள்வது ரொம்பவே முக்கியமாகும். அதே போல் தர்ப்பணம் செய்த பின்னர் வீட்டுக்கு திரும்பி வந்து மறைத்த முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்த பிறகு வடகிழக்கு திசையில் வைத்து தெற்கு ப தெற்கு பார்த்து வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை போட வேண்டும். அதற்கு பிறகு முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குற்று விளக்கு ஏற்ற வேண்டும். அதே போல முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு, காரம் பல வகைகளை படைக்க வேண்டும். அதற்கு பிறகு தலைவாழை இலை படையல் போட்டு முன்னோர்களை வணங்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அதே போல கோதுமை தகடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவிற்கு தானமாக வழங்குவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் கூறலாம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைத்துவிட்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்வது செய்யலாம். அதே போல் அமாவாசை நாட்களில் மாமிசம் சாப்பிடக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை அமாவாசை நாட்களில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அதே போல் தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள்ளை மற்றவர்களிடமிருந்து கடனாக வாங்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் தர்ப்பணத்தை எப்பொழுதுமே கிழக்கு முகமாக பார்த்தபடிதான் கொடுக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அமாவாசை என்பது பித்ருக்களுக்கு உரிய நாள் என்றும் சொல்லலாம். குறிப்பாக இது சனி பகவானை வழிபட வேண்டிய நாளாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் துடைப்பம் என்பது மகாலட்சுமியின் தொடர்புடைய ஒரு பொருளாகும். இதனால் அமாவாசை என்று துடைப்பத்தை வாங்கினால் மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும் என்றும் சொல்லலாம். இதனால் பணவரவு தடைப்படுவதுடன் திடீர் ஆரோக்கிய பிரச்சனைகள் காரணமாக செலவும் அதிகரிக்கும் என்றும் சொல்லலாம். எனவே அமாவாசை நாளில் துடைப்பத்தை வாங்கக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆகியவை பித்ருக்கள் மற்றும் சனி பகவானை வழிபடுவதற்குரிய நாளாகவும் சொல்லலாம். அதனால் இந்த நாளில் மதுபானங்களை வாங்குவதையோ அருந்துவதையோ தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. சனி பகவானுக்கு உரிய அமாவாசை நாளில் மது அருந்தினால் அது எதிர்மறை ஆற்றலை வெளி அதிகரிக்க செய்யும் என்றும் சொல்லப்படுகிறது. இது நீங்காத துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்றும் சொல்லலாம். போல அமாவாசை நாளில் அசைவம் வாங்குவதும் சாப்பிடுவதும் அமங்கலமான செயல் என்றும் சொல்லலாம். இதனால் நம்முடைய குண்டலி சக்கரத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். அதோடு சனி பகவானால் ஏற்படும் கெடு பலன்கள் அதிகரிக்கக்கூடும் என்றும் சொல்லலாம். அமாவாசை நாளில் கோதுமை தானியம், கோதுமை மாவு ஆகியவற்றை வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது.
இந்த நாளில் கோதுமை பொருட்களை வாங்குவதும் சாப்பிடுவதும் நேரடியாக நம்முடைய முன்னோர்களுக்கு சமர்ப்பிக்கப்படுவது போன்றவை செய்யக்கூடாது. இது முன்னோர்கள் கோபத்தை ஏற்படுத்தி வீட்டிற்குள் துரதிருஷ்டத்தை கொண்டு வந்து சேர்த்துவிடும் என்றும் கூறப்படுகிறது. அமாவாசை நாளில் எண்ணெய் வாங்குவதையும் எண்ணெய் குளியல் செய்வதையும் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அதே போல எண்ணெய் சனி பகவானுடைய தொடர்புடைய ஒரு பொருள் என்பதால் அமாவாசை போன்ற நாட்களில் எண்ணெயை தானம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். அதே சமயம் எண்ணெய் வாங்குவது சனி தோஷத்தை ஏற்படுத்தும் என்றும் சொல்லலாம். நல் நல்லது நடக்க வேண்டுமானால் இந்த நாளில் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அப்படி செய்யும் பொழுது சனியின் பிடியிலிருந்து தப்பிக்கலாம். இல்லாமல் அமாவாசை என்பது பித்ரு கர்மா செய்வதற்கான நாள் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் இந்த நாளில் வீட்டிற்கு உரிய இறை வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படும் ஊதுபத்தி, மலர்கள், பூஜை பொருட்கள், சாமி சிலைகளுக்கு உரிய வஸ்திரங்கள் வாங்குவது உள்ளிட்டவைகளை வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அதற்கு பதிலாக அமாவாசை நாளில் இல்லாதவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது நன்மைகளையும் புண்ணியத்தையும் பெருக்கச் செய்யும் என்றும் கூறலாம். எனவே அமாவாசை நாளில் இந்த ஆறு பொருட்களையும் வாங்கக்கூடாது என்றும் கூறலாம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் விரதம் மேற்கொண்டு மதியம் இலையில் சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. அதே போல காகத்திற்கு உணவு வைத்த பின்னரே சாப்பிட வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம் முன்னோர்களுக்கு போய் சேரும் என்றும் சொல்லலாம். அவர்களுக்கு சேரும் புண்ணியம் யாவும் நமக்கும் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நம் சன்னதிக்கு வந்து சேரும் என்றும் கூறப்படுகிறது. போல வருஷத்தில் எந்த வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யாமல் இருந்து விடலாம். ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாமல் இருக்கக்கூடாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. அதே போல மாதுர்காரகனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை நாள் என்று சொல்லலாம். அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறும் என்றும் கூறப்படுகிறது. இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் என்றும் கூறலாம். போல நம்முடைய பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள் என்றும் கூறலாம். அவர்கள் ஆசீர்வாதம் செய்தால் புண்ணியமும் செல்வமும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. எனவே நம்முடைய வீட்டு வாசலில் காத்திருக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லது. காலை ஆறு முப்பது மணிக்கு தர்ப்பணம் கொடுத்து கொடுப்பது ரொம்ப நல்லது என்றும் கூறலாம். அப்படி கொடுக்க முடியாதவர்கள் சூரியன் மறைவதற்குள் தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே போல ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு உரிய நேரம் இல்லை என்றும் கூறப்படுகிறது. அதே போல மதிய வேளையில் தர்ப்பணம் செய்வது மிகவும் உகந்த பலன்களை தரும். தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறையின் பெயர்களை கூற வேண்டும். அதே போல அமாவாசை நாளில் ஆரெல்லாம் பித்ருக்கள் என்று சொல்லப்படும் முன்னோர்களை நினைத்து முறையாக வழிபட்டு அவர்களுக்கு திதி கொடுக்கிறாரோ அவர்களுக்கு அவருடைய ஆசீர்வாதமும் அதனால் கிடைக்கும் பலன் மொத்தமும் அவர்களுக்கு மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என்றும் கூறப்படுகிறது. போல அமாவாசை நாளில் காலையில் தர்ப்பணம் செய்வது ரொம்பவே நல்லது. காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு நம் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்கள் வைத்து குடும்பத்துடன் நமது இறந்த முன்னோர்களை வணங்க வேண்டும். அதற்கு பிறகு காகத்திற்கு சமைத்த உணவு அன்னத்திலிருந்து கொஞ்சம் எடுத்து காகத்திற்கு வைக்க வேண்டும். அதற்கு பிறகு இலையில் உணவு சாப்பிட வேண்டும். அதே போல முன்னோர்களை நினைத்து நான்கு பேருக்காவது அன்னதானம் கொடுப்பது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் என்றும் சொல்லலாம். இந்த நாளில் நம் முன்னோர்களை நினைத்து செய்கின்ற எல்லா காரியங்களும் மும்மடங்கு பலன்களை தரக்கூடியதாகுமாம். மாலையில் அவசியம் விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லது. மீண்டும் குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து நம் முன்னோர்களையும் இறைவனையும் வணங்குவது வணங்க வேண்டும். அதே போல அமாவாசை என்று இரவு தர்ப்பணம் செய்து கணவருக்கு டிஃபன் உணவு தான் கொடுக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அதே போல மனைவியாக இருந்தால் டிஃபன் சாப்பிட்டாலும் சரி, கொஞ்சம் கைப்பிடி அளவு சாதமும் சாப்பிட வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அதுதான் மாமனார் மற்றும் மாமியாரின் ஆசீர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். அமாவாசை நாளில் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் வந்து நின்று எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்களாம். அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாதாம், மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் அன்றைய நாளில் யாரிடமும் கோபமாகவும் பேசக்கூடாது, கடுமையான சொற்களையும் பேசக்கூடாது என்றும் சொல்லலாம். முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை நாளில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. முன்னோரை வழிபட்ட பிறகு தெய்வ வழிபாடுகள் தொடர வேண்டும் என்பதால் அமாவாசை நாளில் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாதாம். கோலங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் இருக்கக்கூடியவை என்றும் சொல்லலாம். எனவே முன்னோர்களை வழிபடக்கூடிய நாளான திதி மற்றும் அமாவாசை நாட்களில் கோலம் போடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். போல அமாவாசை வழிபாட்டில் காகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அன்று காகத்திற்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னர் தான் நாம் விரதத்தை முடித்து சாப்பிட வேண்டும் என்றும் சொல்லலாம். அதே போல காகம் சனீஸ்வர பகவானின் வாகனமாகுமாம். யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் சொல்லப்படுகிறது. காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்றும் சொல்லலாம். அதே போல காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாகவும் சொல்லலாம். போல அமாவாசை நாளில் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் ஆண்டுக்கு ஒரு முறையாவது வரும் தை அமாவாசை புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகிய மூன்று மாதத்திலும் தர்ப்பணம் கொடுக்கலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது முன்னோர்களின் ஆசீர்வாதமும் குலதெய்வத்தின் ஆசையும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல அமாவாசை என்பது முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாகும். அமாவாசை திதி என்பது முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய நாளாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசையை பெற வேண்டும். இதனால் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் உள்ளிட்டவற்றிலிருந்து விடுபடலாம் என்றும் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.